அனைவருக்கும் இனிய வணக்கம். கலைத்துறையிலே பல சேவைகளை செய்து கொண்டு வரும் மலையக நட்சத்திர கலை பேரவையின் உப செயலாளரும் பத்திரிகையாளர், எழுத்தாளர், வீதி நாடக பயிற்றுவிப்பாளர், கவிஞர், பாடகர், இப்படி சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு தமது பன்முக ஆளுமை கொண்ட ஒரு கலைஞராக திகழும் சந்தனம் சத்தியநாதன் அவர்களை இன்று நாம் சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் சத்யா.
வணக்கம் யோகேஷ்.
எதிர்வரும் 25ஆம் தேதி நியூசான் சமூக அபிவிருத்தி கழகம் ஊடாக உங்களுக்கு சேவை மேன்மை விருது வழங்கப்பட இருக்கிறது. இது சம்பந்தமா நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள் சத்யா?
எதிர்வரும் 25ஆம் தேதி சேவை மேன்மை விருது எனக்கு கிடைக்க இருப்பதாக அங்கிருந்து அறிவிப்பு வந்தது. அதையிட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக புசல்லாவை பிரதேசத்திலே இன்னும் பலருக்கும் அந்த விருது சிபாரிசு செய்யப்பட்டிருக்கின்றது. அது கிட்டத்தட்ட கலைத்துறை, விளையாட்டுத்துறை இப்படி சாதனை செய்த இலங்கையிலே எல்லா பிரதேசங்களிலும் இருந்து தமது சாதனைகளை நிகழ்த்திய சாதனையாளர்களுக்கு தான் அந்த விருது வழங்கும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை அறிகின்ற பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நான் உண்மையிலே அவர்களுக்கு நன்றியும் சொல்ல வேண்டும்.
எங்களுக்கும் மகிழ்ச்சி சத்யா. உங்களது கலை பணி எவ்வாறு சமூக பணியாக மாறியது?
கலை கலைக்குத்தான் என்று ஒரு தரப்பினரும், கலை மக்களுக்காகத்தான் என்று இன்னொரு தரப்பினரும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நாங்கள் என்னுடைய கொள்கை கலை மக்களுக்குடையது அப்படிங்கிற ரீதியில அதிகமாக மக்களை அறிவூட்டும் நிகழ்ச்சி திட்டங்கள், குறிப்பாக வீதி நாடகங்கள் ஊடாக மக்களுக்கு அறிவூட்டல் வேலை திட்டங்களை நான் செய்து வருகின்றேன். இப்ப அந்த வழியில என்னுடைய கலை முயற்சிகள் எல்லாமே மக்களை அறிவூட்டுவது, மக்களுக்கு ஏதாவது அந்த கலையின் ஊடாக விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, மற்றது மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்றதுக்கு ஒரு சிறந்த ஊடகமாக நான் வீதி நாடகத்தை பார்க்கின்றேன்.
ஒரு விழிப்புணர்வு.
அப்ப அந்த நாடகத்தின் ஊடாக மக்கள் பணி, மக்கள் சேவையை செய்யலான்றது தான் இந்த கலை பணியூடாக எனது சமூக பணி அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பாக அமையுதுன்னு நான் நினைக்கிறேன்.
சத்யா, நீங்கள் கல்வி கற்றது மற்றும் உங்களது கலை பயணம் இது சம்பந்தமான கருத்துக்களை நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம்.
குறிப்பாக நான் புசல்லாவை சரஸ்வதி மகாவித்யாலயம் என்று பலராலும் அறியப்பட்ட சரஸ்வதி மத்திய கல்லூரி தற்பொழுது சரஸ்வதி தேசிய பாடசாலையாக தரம் பெற்றிருக்கின்ற இந்த பாடசாலையிலே நான் ஒரு பழைய மாணவன் என்பதை சொல்லிக் கொள்வதில் மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். இந்த பாடசாலையில் காலங்களில் இருந்தே என்னுடைய கலை பயணம் ஆரம்பமானது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக எனது கலை பயணத்திற்கு வித்திட்டது இலங்கை வானொலி வர்த்தக சேவைதான். அந்த இலங்கை வானொலிக்கு நான் பல ஆக்கங்களை எழுதியிருக்கின்றேன். குறிப்பா சொல்ல போனா இசையும் கதையும், வாலிப வட்டம், இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல என்னுடைய ஆக்கங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. என்னுடைய கலை பயணத்திற்கு ஒரு தூபமாக விளங்கியதுன்னு சொன்னா அது உண்மையிலே இலங்கை வானொலி வர்த்தக சேவை. அன்றைய நாள்ல இருந்த அந்த அறிவிப்பாளர்கள் என்னுடைய ஆக்கங்களை அவ்வப்போது ஒளிபரப்பு. அப்ப அங்கிருந்து தான் என்னுடைய கலைப்பயணம் ஆரம்பமானதுன்னு சொல்லலாம்.
மகிழ்ச்சி. மக்களின் விழிப்புணர்வுக்காக வித்தியாசமான நடைமுறையிலே இவ்வாறான சேவைகளை செய்வதை நினைக்கும் போது உண்மையிலே உங்களை பாராட்டக்கூடியதாக இருக்கிறது சத்யா அவர்களே. இன்னும் ஒரு கேள்வி நான் கேட்கலாம். நீங்கள் ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளர். அந்த வகையிலே நீங்கள் இதுவரை எத்தனை நூல்களை வெளியிட்டிருக்கிறீர்கள்?
என்னுடைய முதல் நூலான மூடுபனி என்பது ஒரு குறுநாவல். அதை தொடர்ந்து வழி பிறக்குமா என்ற ஒரு சிறுகதை தொகுதியை வெளியிட்டிருக்கின்றேன். அதனை அடுத்து ஒரு கட்டுரை தொகுதி மலையக அரசியலும் சமூக வாழ்வும் அப்படின்ற ஒரு கட்டுரை புத்தகம் வந்து வெளியிட்டிருக்கின்றேன். அதை தொடர்ந்து காமன் கூத்து ஒரு கல ஆய்வு அப்படிங்கிற ரீதியில காமன் கூத்து சம்பந்தமாக பாரம்பரிய கலைகளை ஊக்குவிக்கும் முகமாக அது மறைந்து வருகின்ற கலைகளை எப்படியாவது மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கணும் என்ற ஒரே நோக்கத்துக்காக காமன் கூத்து சம்பந்தமாக ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். அதை தொடர்ந்து கவிதை மேல எனக்கு அதிகமான ஆர்வம் இருக்கு. எழுதின கவிதைகள் எல்லாத்தையும் ஒரு தொகுப்பாக மழை தென்றல் அப்படிங்கிற பேர்ல ஒரு கவிதை நூலும் வெளியிட்டிருக்கின்றேன். மொத்தமாக 5 புத்தகங்கள் வெளியிட்டிருக்கின்றேன் என்பதை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
எழுத்துத்துறையிலே நீங்கள் புத்தகங்களை வெளியிட்டிருக்கும் போது உங்களுக்கு விருதுகள் எதுவும் கிடைக்கப்பட்டிருக்கின்றதா?
நிச்சயமாக. மத்திய மாகாண சாகித்ய விருது 2002ஆம் ஆண்டு எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதையடுத்து என்னுடைய சிறுகதை வழி பிறக்குமா என்ற அந்த சிறுகதைக்கு முதலாம் பரிசும் விருதும் கிடைச்சிருக்கு. அதாவது அது வந்து இலங்கை வானொலியின் மலையக சேவை நடத்திய சிறுகதை போட்டியில எனக்கு 1997ஆம் ஆண்டு அந்த விருது எனக்கு கிடைச்சிருக்குது. அதைத் தொடர்ந்து மலையக நட்சத்திர கலைப்பேரவையின் ஊடாக எனக்கு நட்சத்திர விருது கிடைச்சிருக்குது. இப்படி சொல்லிக் கொண்டு போற அளவுக்கு அவ்வப்போது நான் செய்த வேலைகளுக்கான விருதுகள் கிடைச்சிருக்கு.
நீங்கள் ஒரு நல்ல பாடகர் என்பது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில ஒரு சில வரிகள் எங்களுக்காக பாடி காட்டுறீங்க.
நிச்சயமாக. குறிப்பாக நான் வந்து இணையதளங்கள்ல வந்து ஃபேஸ்புக் மற்றது யூடியூப் இதுகளில் வந்து என்னுடைய பாடல் பதிவுகளை நான் செய்திருக்கின்றேன். நான் அதிகமாக ஜேசுதாசுடைய பாடல்கள் விரும்பி கேட்பதுண்டு. அவருடைய பாடல் தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதே போன்று எல்லா பாடல்களுடைய குறிப்பாக SP Balasubramaniam, TMS இப்படி பலருடைய பாடல்கள் நான் பாடியிருக்கின்றேன். இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் கேட்டதற்காக ஒரு ஜேசுதாஸ் பாடலை ஒரு வரிகள் உங்களுக்காக பாடலாம்னு நினைக்கின்றேன். ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே தினம் காண்பதுதான் ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே.
நன்றி சத்யநாதன். அதே போல இறுதியாக நீங்கள் வளரும் கலைஞர்கள், நீங்கள் பல்வேறுபட்ட திறமைகளை கொண்ட ஒரு கலைஞராக இருக்கின்றீர்கள். அந்த வகையிலே வளரும் கலைஞர்களுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகின்றீர்கள்?
குறிப்பாக இன்றைக்கு வந்து மலையகத்துல கலைஞர்கள் பலர் பலவிதமான சாதனைகளை புரிவதில் முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்கிற நேரம் மலையகத்துல வந்து ஒரு மாற்றம் கலைத்துறையில ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். இன்று இசைத்துறையாக இருக்கட்டும், நாடகத்துறையாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், ஆவண படங்களாக இருக்கட்டும், இன்று இளம் கலைஞர்கள் வந்து மிகவும் முனைப்பாக தங்களுடைய கலைப்பணியை ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களுக்கு வந்து உண்மையிலே அந்த கலைப்பணி வந்து குறிப்பாக அது ஒரு மக்கள் பணியாக தான் இருக்கணும். அந்த கலைப்பணி பெரும்பாலும் மக்களுக்கு ஏதாவது ஒரு செய்தியை சொல்லக்கூடியதாக, மக்களுடைய விழிப்புக்காக அந்த பணி தொடருமானால் அந்த பணி ரொம்ப அர்ப்பணிப்போட தங்களுடைய கலை சேவையை முன்னெடுத்தார்கள் என்றால் அவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் பேசப்படும் கலைஞர்களாக மாறுவார்கள் என்பது எந்தவித ஐயமும் இல்லை என்று சொல்லலாம்.
எம்மோடு இணைந்து கொண்டதற்கு நன்றி சத்யா அவர்களே. வணக்கம்.
வணக்கம், நன்றி.